பெண்களுக்கு முகத்தில் காணப்படும் முடியை போக்கும் கஸ்தூரி மஞ்சளின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விரலி மஞ்சள், கரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் என மஞ்சள்களில் பல வகைகள் உள்ளன. தோலில் வெப்பத்தை உண்டாக்கி கிருமிகளை அகற்றும் என்பதால் தோல் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு கஸ்தூரி மஞ்சள் சிறந்த நிவாரணி. சாதாரண மஞ்சளை விட சற்று மணம் அதிகம் உள்ளது கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் பெண்களுக்கு முகத்தில் காணப்படும் முடியை போக்கும் தன்மையுடையது. கஸ்தூரி மஞ்சள் naattu marunthu கடைகளில் கிடைக்கும். இதனை வாங்கி அதனுடன் கொஞ்சம் பச்சை பயிறு சேர்த்து வெயிலில் உலர்த்தி மிக்சியில் அல்லது மெஷினில் கொடுத்து நன்றாக அரைத்து வைத்துக் கொண்டு தினமும் குளிக்கும் போதும் முகம் கழுவும் போதும் சிறிது நேரம் கழித்து தேய்த்து குளிக்க வேண்டும். இது தேய்த்த உடனேயே முடி நீங்கிவிடாது, நாளடைவில் போகும். ஆனால் புதிதாக முடிகளை வளரவிடாது. தினந்தோறும் விடாமல் கஸ்தூரி மஞ்சள் பவுடரை முகத்தில் பூசி குளித்து வந்தால் நல்ல வழுவழுப்பான முக அழகை பெறலாம். மேலும் இது கிருமி நாசினியாக பயன்படுகிறது. கஸ்தூரி மஞ்சளை இடித்து தூள் செய்து வைத்துக்கொண்டு இதில் ஐநூறு மில்லி கிராம் அளவு தினமும் இரண்டு வேளைகள் சாப்பிட்டு வந்தால் வயிற்று கோளாறுகள் குணமாவதுடன் பெண்களின் வெள்ளைப்போக்கு மற்றும் அதிக மாதவிடாய் போக்கு போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்யும். கஸ்தூரி மஞ்சள் தூளை தேங்காய் எண்ணெயில் குழைத்து அதனை அடிபட்ட புண்கள் மற்றும் ஆறாத நாள்பட்ட சிரங்குகள் மேல் பூசி வந்தால் விரைவில் ஆறிவிடும். கஸ்தூரி மஞ்சள் தூளை வெங்காயச்சாற்றில் குழைத்து அதனை கட்டிகள் மீது பூசினால் விரைவில் கட்டிகள் உடைந்து குணமாகும். கஸ்தூரி மஞ்சளை சுட்டு அதிலிருந்து வரும் புகையை முகர்ந்தால் மூக்கு ஒழுக்குகள் மற்றும் மூக்கு நமைச்சல் போன்ற நோய்கள் குணமாகும். கஸ்தூரி மஞ்சளை தயிரில் கலந்து குழைத்து பின் அதனை முகத்திற்கு பூசி வைத்து சிறிது நேரம் கழித்து கழுவ வேண்டும். இதனால் முகப்பருக்கள், முகச்சுருக்கம், கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பொலிவுடன் இருக்கும். தோல் நோய்கள் தீர கஸ்தூரி மஞ்சள் தூளை வெந்நீரில் குழைத்து மேல் பூச்சாக பூசி வர வேண்டும். அல்லது கஸ்தூரி மஞ்சள், துளசி ஆகியவற்றை சம அளவாக எடுத்து அரைத்து உடலில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்க வேண்டும். குளிக்கும் போது போட முடியாதவர்கள் தினமும் நேரம் கிடைக்கும் போது இந்த பவுடரை முகத்தில் போட்டு நன்கு காய்ந்ததும் முகத்தை கழுவ வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து தினமும் செய்து வர வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.